இந்த உலகத்துல 10 லட்சம் பேர்ல ஒருத்தருக்கு மட்டும் வரக்கூடிய வினோதமான அரிய மரபணு கோளாறு தான் ஹோல்டோரம். அப்படின்னா என்னன்னா, இந்த மாதிரியான மரபணு கோளாறு உள்ள நபர் பிறக்கும் போதே அவங்களுக்கு 2 கைகளும் இருக்காது. அப்படி அந்த 10 லட்சம் பேர்ல ஒருத்தரா இந்த அரிய வகை நோயால பாதிக்கப்பட்டு அமெரிக்கால சிக்காகோல பிறந்தவங்க தான் லிண்டா பேனன். இவங்களுக்கு இப்போ வயசு 42 ஆகுது. இந்த மாதிரியான குறைபாட்டோட பிறக்கிறவங்களுக்கு இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா, இவங்களுக்கு கண்டிப்பா இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களும் வரும் அப்படிங்கிறது தான். இவ்வளவு பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு இருக்க லிண்டா பேனன் இந்த பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து பயந்து போயிடல. இவங்களும் மற்ற சாதாரண மனுஷர்கள் போல தான் வாழ்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த பிரச்சனை எதுவுமே பெருசா தெரியாது, நான் மத்தவங்கல இருந்து வித்தியாசமானவனு எனக்கு தோணவும் தோணாது. ஏன்னா நானும் எல்லாரையும் போல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மத்தவங்க உதவி இல்லாம என்னால என்னோட எல்லா வேலைகளையும் செய்ய முடியும்னு சொன்னாங்க. என்னோட குடும்பத்துல எனக்கு கூட பிறந்தவங்க 4 பேர் இருக்காங்க. அதுல எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி மரபணு குறைபாடு இருக்கு. ஆனாலும் என்னுடைய பெற்றோர்கள் மற்ற குழந்தைகள்ட்ட இருந்து என்ன வேறுபடுத்தி பார்க்கலன்னு சொல்றாங்க. மத்தவங்க தன்னோட கைகளால செய்யற வேலை எல்லாத்தையுமே லிண்டா பேனன் தன்னோட கால்களால செய்யறாங்க. லிண்டா பேனன் 2004 ரிச்சர்ட் அப்படிங்கிற நபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணி கொஞ்ச காலத்திலேயே லிண்டா பேனன் கர்ப்பமா ஆகுறாங்க. ஆனா அங்கதான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை காத்துட்டு இருந்துச்சு. டாக்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களை போலவே உங்களோட குழந்தைகளுக்கும் கைகள் இல்லாம தான் பிறக்கும்னு சொல்றாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே மரபணு கோளாறு பிள்ளைக்கும் இருக்கு. இந்த பிள்ளை வேணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. டாக்டர்கள் எவ்வளவு வேண்டாம்னு சொல்லியும் மே 2, 2005 லிண்டா பேனன் டிம்மி அப்படிங்கிற ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. ஆனா பிறந்த உடனே டிம்மிக்கு இதயத்துல ப்ராப்ளம் ஏற்பட்டது. கரெக்டா பிறந்த 8வது நாள்லயே டிம்மியோட இருதயத்துல அறுவை சிகிச்சை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட 2 மாசம் டிம்மி ஐசியூல தான் இருந்தான். அதுக்கப்புறம் அதுல இருந்து மீண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு வாழ்க்கை வாழ பழகிட்டான். இப்போ அவங்க அம்மா மாதிரியே எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லாத மாதிரி சர்வசாதாரணமா அவனோட வேலைகளை அவனே பாக்குறான். அதே போல இவன் படிக்கிற ஸ்கூல்லையும் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவனை குறைபாடுள்ள பையனா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா டிம்மி 2 கைகள் இல்லாட்டாலும் குறைபாடு உள்ள பையன் மாதிரியே தெரிய மாட்டான். இதுல கூடுதலான இன்னொரு விஷயம் என்னன்னா, அம்மா மகன் 2 பேருக்குமே செயற்கையான கைகள் வைக்கிறதுல அவ்வளவு ஈடுபாடும் இல்ல. டிம்மியும் தன்னோட அம்மா மாதிரியே ட்ரெஸ் போடுறதுல இருந்து சமையல் செய்யறதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு வீட்டுல உள்ள எல்லா வேலையும் தன்னோட காலால செய்ய பழகிட்டான். இவங்க 2 பேருக்கும் முழு ஆதரவா லிண்டா பேனனோட ஹஸ்பண்ட் ரிச்சர்ட் தான் இருந்துட்டு வராரு. லிண்டா ஒரு பேட்டியில ரிச்சர்ட் எனக்கு கணவனா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப லக்கியான பர்சன் சொன்னாங்க. அந்த அளவுக்கு பாசமான நபர் தான் ரிச்சர்ட். ஸ்கூல்ல டிம்மி மற்ற பிள்ளைங்க கையில எழுதும்போது இவன் காலால எழுத பழகிட்டான். அது மட்டும் இல்லாம கால்ல ரொம்ப வேகமாவும் எழுதுவானா. கம்ப்யூட்டர் ஆபரேட் பண்றது கூட தன்னோட கால் வச்சு தான் பண்றான். கரெக்டா ஸ்கூல் முடிஞ்ச உடனே அம்மா மகன் 2 பேரும் ஸ்விம்மிங் பூல்ல தான் அதிகமான டைம் செலவு பண்றாங்க. கைகள் இல்லைனாலும் 2 பேரும் நீச்சல் அடிக்க பழகி வச்சிருக்காங்க. டிம்மி என்ன சொல்றான்னா, தன்னோட முதுகு மற்றும் பட்டக்ஸை பயன்படுத்தி என்னால தண்ணியில மிதக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாம தண்ணியில நீச்சல் அடிச்சு முன்னாடியும் போக முடியும், தண்ணிக்குள்ள தம் பிடிச்சி கொஞ்ச நேரம் இருக்கவும் முடியும்னு சொல்றான். லிண்டா பேனன் அங்க உள்ள ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூல்ல டீச்சராகவும் வேலை பாக்குறாங்க. எதுக்குன்னா இந்த மாதிரியான குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான். அது மட்டும் இல்லாம லிண்டா பேனன் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சராகவும் இருக்காங்க. இந்த மாதிரியான குறைபாட்டுல பிறக்கிற குழந்தைகளுக்கு எப்படியும் மருத்துவ செலவுகள் அதிகமா தான் ஆகும். அதை எப்படி சமாளிக்கணும், அதுல இருந்து எப்படி மீண்டு வரணும்னு கிளாஸ் எல்லாம் கூட எடுக்கிறாங்க. இப்போ லிண்டா பேனனுக்கு இருக்கிற ஒரே கவலை என்னன்னா, நான் குறைபாட்டோட பிறந்திருந்தா கூட என்னோட அப்பா மற்றும் அம்மா என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. அவங்களோட காலத்துக்கு அப்புறம் எனக்கு அதே மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சாரு. அவரும் என்ன ரொம்பவே நல்லா பாத்துக்கிட்டாரு. ஆனா அதே மாதிரி எங்களுக்கு பிறகு டிம்மியை நல்லா பாத்துக்க டிம்மிக்கும் ஒரு நல்ல துணை கிடைக்கும்னு நம்புறேன்னு சொன்னாங்க.